தமிழகத்தில் அடாவடித்தனம் என்பது அரசியல் இருக்கிறனால ஐயா நீங்க யாரையும் பார்த்து கேள்வி கேட்க முடியாது நல்ல உள்ள கைது பண்ணுவாங்க பொய் கேஸ் போடுவாங்க ஹோட்டல்ல கஞ்சா வைப்பாங்க ஹோட்டல்ல கஞ்சா வைப்பாங்க என்ன வேண்டுமானது அரசு செய் சாதி அரசியல் ஊழல் அரசியல் குடும்ப அரசியல் அடாவடித்தன அரசியல் இந்த நான்கு கால்கள் தான் இந்த ஆட்சியை தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறார் இதற்கு அப்பப்ப யாராச்சும் வருவாங்க ஐயா அப்பப்ப யாராச்சும் வருவாங்க கர்மவீரர் காமராஜர்யாவுக்கு பிறகு இவர்கள் அடித்த கொட்டத்தை அடக்குவதற்கு ஒரு கேப்டன் விஜயகாந்த் தேவைப்பட்டார் இரண்டாயிரத்தி ஆறுல விருதாச்சலத்தை நம்பி மிக முக்கியமான தேர்தல் அவர் ஜெயித்து ஆக வேண்டிய என்கின்ற தேர்தலில் விருதாச்சலத்தை நம்பி வந்தாரு இரண்டாயிரத்தி பதினொன்றுல தொடர்ந்து ஆதரவு கொடுத்தீங்க பதினாறுல நம்பி பதினொன்றுல தமிழகத்தினுடைய எதிர்கட்சி தலைவராக கூட ஆக்கணும் ஆனா காலத்தினுடைய விதியினுடைய சதி வேறு மாறி போயிருச்சு கேப்டன் அவர்கள் மோடி இல்லை அந்த அற்புதமான மனிதர் ஒரு ஏழையினுடைய பங்காளன் இதயத்தில் என்ன யோசிக்காமல் பேசக்கூடிய ஒரு தலைவர் இன்னைக்கு நமக்கு தெரியல அப்பப்ப ஒரு தலைவர் நமக்கு கிடைப்பாங்க இவர்களை எழுத்து நிற்பதற்கு ஆனா அவர் உயிரோடு இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அவரை பத்தி தப்பா பேசாதவங்களே தமிழ்நாடு அரசியல்ல யாரு இல்லைங்கய்யா எல்லா கட்சிகளும் மாத்தி மாத்தி கேட்டன் அவர்களை பற்றி தவறா பேசி குறிப்பாக அவர்களை முந்திக் கொண்டு மீறி அவர்கள் தவறா பேசி கேப்டன் ஐயா இரவனடி சேர்ந்த பிறகு இன்னைக்கு நீலி கண்ணீர் ஐயோ கேப்டன் இறந்துட்டாரு நீங்க எல்லாம் கேப்டன் அவர்களை கொடுமைப்படுத்தாமல் இருந்தால் கேப்டன் அவர்கள் இன்னும் ஐம்பது ஆண்டுகள் நல்லா இருந்திருப்பான் என்னால தமிழகத்தினுடைய முதலமைச்சரே ஆயிருப்பா அவர் உயிரோடு இருக்கும் பொழுது அவரை சித்திரவதை செய்ய பொய்யா எழுதி பேப்பர்ல ஒரு பத்திரிகை வாங்கி படிச்சா கூட பொய்யா எழுதி இன்னைக்கு வந்து ஒப்பாய் வைக்கிறாங்க கேப்டன் அவர்கள் நம்மோடு இல்லை என்று பத்திரிகையில் அட்வர்டைஸ்மெண்ட்ல கொடுக்கிறாங்க இதை போன்ற போலி அரசியல்வாதிகள் இந்திய சரித்திரத்திலே நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க நம்முடைய பணி என்பது கடுமையான பணி ஈஸியான பணியில் எளிதா செய்ய முடியாது மிக மிக கடுமையான பணியிலே நாம் அனைவரும் ஒன்றிணைந்து களமிறங்கி இருக்கிறோம் எண்மக்கள் யாத்திரை என்கின்ற ஒருங்கிணைந்த யாத்திரை மக்களை எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு புதிய அரசியல் இலக்கணத்தை எழுத வேண்டும் என்று நாம் சொல்லக்கூடிய யாத்திரை ஒரு கடுமையான பணி அவ்வளவு எளிதான பணி இல்லைங்க காரணம் எழுபது ஆண்டு கால அழுக்கை தூக்கி எரிய வேண்டும் ஒரு புதிய அரசியல் சாசனத்தை எழுத வேண்டும் குறிப்பாக இளைஞர்களுடைய மேம்பாடு ஏழை மக்களுடைய முன்னேற்றம் பெண்கள் பாதுகாப்பு மற்றும் பெண்களுடைய முன்னேற்றம் இதை மையப்படுத்தி விவசாயத்தை பொறுத்தவரை காமராஜர் ஐயா காலத்தில் எப்படி விவசாயிக்கு ஒரு மதிப்பு மரியாதையும் இருந்ததோ மறுபடியும் மோடி அய்யா காலத்தில் வந்து கொண்டிருக்கிறது தமிழகத்தையும் அதை கொண்டு வர வேண்டும்